அந்த நான்கு இது வந்து ஒவ்வொரு நிமிஷம் புதுசு புதுசா வருது இல்லைங்களா?
ம்.
அப்ப வந்து நம்ம பண்ற தப்பு என்னன்னா, நம்ம மெமரினால அந்த நான் வந்து பெர்மனன்ட் அப்படின்னு நினைச்சுக்குவோம். அந்த நான் இன்னைக்கு தூங்கும் போது இதே வீட்டுல தூங்கினேன், நாளைக்கு விழிக்கும் போது இதே இடத்துல விழிக்கிறேன், அப்போ ஒரு இது நான் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோமா, தப்பான எண்ணமா?
தப்பான இப்ப அந்த எண்ணம் இல்லைன்னு சொல்லி சொன்னா நீங்க வெளியே உள்ள டிரான்சாக்ஷனை பண்ண முடியாத. நீங்க நீங்க ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னுட்டு கொடுத்துருச்சு, மறுநாள் கேட்டான்னு சொன்னா ஓட்ட தரலன்னு அவர் சொல்றாரு. நேற்று படுத்தவர்கிட்ட கொடுத்தேன், நீ எழும்புறவர்கிட்ட நான் கொடுக்கல. நீ அவர் சொன்னாருன்னா நீங்க இல்ல அவரு நானும் ஒரு ஆள் தான் சொல்லி நீங்க அவர்கிட்ட வாதாட வேண்டியிருக்கும். அதனால வெளியே உள்ள புறச்செயல்களுக்கு வந்து ஒரே ஆள் இருக்கிற மாதிரி இருக்கிறதான் கரெக்ட். அகத்தை பொறுத்தளவுல நீங்க எப்பவுமே புதுசுங்கிற மாதிரி இருந்தா தான் கரெக்ட். அது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுது. அதாவது நீங்க எந்த இதுலயுமே பிடிக்கலன்னு அர்த்தம் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் பாயிண்டே இல்லை. நீங்க வந்து எப்பவுமே புது நபர் தான். அது அது ஆஹ் மகிழ்ச்சியா இருக்கா?
ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் பார்த்தோம்.
ம்
விலங்குகள் வந்து உள்ள எதுவும் மனசு எதுவும் ஒர்க் பண்றது இல்லை. எக்ஸ்டர்னல் வேலையை மட்டும் அதை அப்பப்போ கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஞானம் அடைதல் என்னன்னா நம்ம உள்ள எதுவும் செய்ய வேண்டியதில்லை, வெளியே மட்டும் நம்ம மேனேஜ் பண்ணா போதும். அதுதான் ஞானம் அடைதல் அப்படின்னு ஒரு கருத்து பார்க்கலாம்.
சரி.
விலங்குகள்லாம் அப்போ வந்து ஞானம் அடையுது அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
இல்ல இப்ப அங்க வந்து அந்த அது வந்து ஒரு சிறப்பான முறையில அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஒரு விலங்குகள் வந்து சிறப்பா செயல்படுதுன்னு சொல்ல முடியாது பாத்தீங்களா. இப்ப அதுக்கு என்ன மாதிரி ஒரு படைக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் இருக்கும். இப்ப இதுல இப்ப நம்ம ஞானிகள் பொறுத்த நம்ம ஹியூமன் பீயிங்ல பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஞானம் அடைஞ்சவங்களுடைய லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சராசரி மனிதனோட கொஞ்சம் மேம்பட்ட வாழ்க்கையா வாழ முடியும். அதே மாதிரி இப்ப ஒரு விலங்குகள் வந்து ஒரு மேம்பட்ட வாழ்க்கையா வாழுதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதனால அதுக்கு எப்படி அமைக்கப்பட்டிருக்கோ அது ஒரு இயற்கையில அப்படி நடந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான். இப்ப அங்க வந்து ஞானம் அஞ்ஞானங்கிற கேள்வி அங்க இரும்பாது, அது படைக்கப்பட்ட மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்ப குழந்தைகள் எல்லாம் ஞானிகளையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதே நேரத்துல அவங்க எல்லாமே லிபரேஷன்ல இருக்கலாம்னு சொல்லிடலாம். ஞானம்னுட்டு சொல்ல முடியாது. விலங்குகளும் லிபரேஷன்ல இருக்கு, அதே மாதிரி குழந்தைகளும் லிபரேஷன்ல இருக்குன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் என்னன்னு சொன்னா அது இயற்கையினுடைய அமைப்பு. அது இயற்கையிலே லிபரேஷனா இருக்கு. ஆனா அது வந்து நம்ம ஞானம் அடைஞ்சதுக்கு பிறகுதான் அந்த லிபரேஷன் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட லிபரேஷனா மாறுது. அந்த அங்கீகரிக்கப்பட்ட லிபரேஷன் வந்து மனிதனுக்கு மட்டும்தான் சாத்தியமாகுது, விலங்குகளுக்கோ குழந்தைகளுக்கோ சாத்தியம் இல்லை.
இப்ப நமக்கு வந்து நம்ம லிபரேஷன் நம்ம அங்கீகரிக்கிற நிலைக்கு வந்துடுறோம், மற்றவங்களுக்கு அங்கீகரிக்கிற நிலையில ஏற்படுறது. இப்ப சரா இப்ப சராசரியா மனிதர்களை பார்த்தோம்னா லிபரேஷன் வந்து அவங்களால அங்கீகரிக்க முடியிற தன்மையில இல்லை. அதனால அவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வேண்டியிருக்கு. வந்ததுக்கு பிறகு அவங்க லிபரேஷன் அங்கீகரிச்சுக்கிடுறாங்க. அப்ப அந்த அங்கீகரிக்கிறது வந்து நம்ம இப்ப அந்த ஒரு ஒரு சரியான நிலைக்கு போயிடுறோம், ஒரு இன்னோசன்ட் ஸ்டேட்டுக்கு போயிடுறோம்.
பாலாஜி கேட்டிருக்காரு, ஐயா please explain intellectual understanding and liberation.
ம் அதாவது நாம வந்து நம்ம மனதளவுல மன உணர்ச்சிகளை பொறுத்தளவுல எண்ணங்களை பொறுத்தளவு நாம எதையுமே செய்ய வேண்டியதில்லை புரிஞ்சுக்கிட்டது வந்து அது ஒரு எமோஷனல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். இன்டலெக்சுவல்னு சொல்லி சொன்னா நம்ம நல்ல விதமா நாம சிந்திச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வர்றது. அந்த முடிவுக்கு வர்றது நம்ம இன்டலெக்சுவலா தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். இது யாரோ சொன்னாங்க அதனால முடிவு எடுத்தேன்னு சொல்றது சரியா வராது. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு எமோஷனலா நம்ம அறியாமலே இந்த முடிவுக்கு வரோம்னு சொன்னாலும் சரியா வராது. அப்ப நாம வந்து ஒரு இன்டலெக்சுவலா நம்ம வந்து உண்மையிலேயே நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு இது முடிவு எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னா ஒரு முடிவுக்கு வர்றது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றோம். அதனால அந்த இன்டலெக்சுவல் கன்க்ளூஷன் தான் வந்து நாம அதை ஞானம்னு சொல்லி சொல்றோம். இப்ப லிபரேஷன்ங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மனதினுடைய இயற்கையான நிலையே லிபரேஷன் தான். அது வந்து நம்ம கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. லிபரேஷன் எல்லாம் யாருமே கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அது மனதினுடைய செயல்பாடுன்னு சொல்லி சொன்னா தோன்றதெல்லாம் மறைகிறதுக்கு பேர் தான் லிபரேஷன். அது எல்லாத்துலயுமே அது யாருக்குமே தோன்றதெல்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்கு, எல்லாம் மறைஞ்சிட்டு தான் இருக்கு, வர்றதெல்லாம் மறைஞ்சு போயிட்டே இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், நாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எதையும் நிலைநிறுத்துறதுக்கு முயற்சி பண்றோம், எதையும் அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றோம். அந்த முயற்சி வந்து எப்போ நிற்குதுன்னு சொல்லி சொன்னா நமக்கு அங்க ஒரு வேலையும் இல்லைன்னுட்டு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த இயற்கையினுடைய செயலுக்கு நம்ம குறுக்கிடுறது இல்லை. எல்லாமே தோன்றி மறைகிறதுக்கு நம்ம இடம் கொடுத்துறோம். அப்ப எல்லாமே தோன்றி மறைகிறதுங்கிறது வந்து ஒரு பிரவாகமா வந்து போயிருது. எமோஷன் வருது, தாட் வருது, எல்லாமே ஒரு ஆறு மாதிரி ஒரு லிவிங் ரிவரா மாறிடுது. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், உள்ள நம்ம வந்து ஓடக்கூடிய ஆத்துக்குள்ள போய் நம்ம கையை விட்டு ஏதோ ஒண்ணு கலாட்டா பண்ணி ஒரு சுழலை, அன்னெசரி சுழலை கிரியேட் பண்ணிடுறோம். இப்ப நாம வந்து அப்படி சுழலை கிரியேட் பண்ணாத நிலையில ஒரு சுழலற்ற தன்மையில எல்லாம் அந்த ஒரு நம்முடைய மனோ இயக்கமே வந்து ஒரு பிரவாகமா போயிடுது. அப்ப அந்த பிரவாகமா போறது லிபரேஷன் சொல்றோம். இதுக்கு நாம வந்து ஒரு புரிதல் தேவைப்படுது. அது வந்து அந்த புரிதல் வந்து இன்டலெக்சுவலான புரிதல் தான். ஆனா சிலவங்க வந்து என்னன்னு சொன்னா அந்த இன்டலெக்சுவலான புரிதல் காணாதுன்னு சொல்லி சிலவங்க சொல்லுவாங்க. ஆனா அப்படி ஒரு புரிதலே கிடையாது. இன்டலெக்சுவலை தாண்டி ஒரு புரிதலே இல்லை. அது வந்து ஏதோ தப்பா சொல்லுவாங்க, அப்படி ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க. அதனால அப்படி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போக வேண்டாம். இன்டலெக்சுவலுக்குள்ள உட்பட்டதுதான் அது.